ரெண்டாவது ரவுண்டு மேட்ச் யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா Krishna Motors versus Spartan. Krishna Motors பார்த்தீங்கன்னா டாஸ் வின் பண்ணி ஃபீல்டிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டு டீமுமே ஒரு வெயிட்டான டீமுங்க. சூப்பராக இருக்கும் இந்த மேட்ச்சு. கடைசி வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஃபயராக போகும்.
எங்க சார்?
இந்த மேட்ச்சுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு ஓவர் கொடுத்துருக்காங்க. ஸோ பேட்டிங் இறங்கிட்டாங்க ஸ்பாட்டன்.
இல்லை சார், எக்ஸ்ட்ரா தான் இருக்குது.
ஸ்ட்ரைக்கில் மதன், நான் ஸ்ட்ரைக்கில் மேகா.
விளையாடி மா
ஃபர்ஸ்ட் ஓவர் போட பவர் பிளே ஓவர் போட சுகன் வந்திருக்காரு. இது பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ரவுண்டு மேட்சுங்க. First over first ball. First பாலே நல்ல லைனில் போட்டுருக்காருங்க சுகன். டாட் பாலுங்க.
வெளியிலேருந்து வந்தவங்க பேசுனாங்க.
இரண்டாவது பந்து. இந்த பால் ரொம்ப விலைக்கு போட்டார். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஒய்டுங்க.
ஒருத்தன் யாரோ பேட்டிங்
ரெண்டாவது பால் ரீ அகெயின் லைனில் நல்லா லைன் பிடிச்சாருங்க. சூப்பராக போட்டு இருக்காருங்க சுகன். டாட் பாலுங்க.
நாங்கள் நாங்கள்
ஸோ போன பாலும் பார்த்தீங்கன்னா ஒய்டு கொடுத்துருக்காங்க. இந்த பால் நல்லா போட்டுருக்காருங்க. டாட் பாலுங்க.
சித்தேரியில் அந்த இவங்க நாங்கள் நாங்கள் கோகுல கூப்பிட்டு
இந்த பாலும் நல்லா ஏக்கர் லைன்லேயே போடுறாருங்க. அங்கே ராம்தாஸ் ரன் அவுட் சான்ஸா? இல்லைங்க, டேரக்ட் அடிச்சிருந்தா ஒரு ரன் அவுட்டாக ஆகிருக்கும். ஸோ ஒரு குயிக்கராக ஒரு சிங்கிள் ஸ்ட்ரைக்கில் வராரு மேகா. நான்காவது பந்து அடிச்சிருக்காருங்க. ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் கேட்சுக்கான வாய்ப்பா? இல்லைங்க, ஒன் பவுன்ஸில் பிடிச்சிருக்காரு.
பார்த்தோன்னே
ஸோ ஒரு சிங்கிள்ங்க அகைன். ஐந்தாவது பந்து நல்ல ஒரு ஏக்கர் லைன்லேயே போட்டுருக்காருங்க சுகன். ஸோ கண்டிப்பாக எந்த ஒரு பெரிய ஷாட்டுமே கொடுக்காம போட்டுருக்காரு. பேட்ஸ்மேனை வந்து ஃப்ரெஷர் பண்ணுறாருங்க. ஃபர்ஸ்ட் ஓவருடைய கடைசி பந்துங்க. அகேன் பெரிய ஷாட்டுக்கான முயற்சி. இங்கே ரன் அவுட்டாக மாறுமா? இல்லைங்க, பாலை சரியாக கலெக்ட் பண்ணல. கலெக்ட் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக ரன் அவுட்டாக மாறி இருக்கும். ஸோ ஒரு சிங்கிள்ங்க. ஓவர். ஒரு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சே ரனில் போட்டு போயிருக்காருங்க சுகன். பவர் பிளே ஓவரை நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க கிருஷ்ணா மோட்டார்ஸ். ரெண்டாவது பவர் பிளே ஓவர் போட சின்ன வந்திருக்காருங்க. சின்னசாமி ஸ்ட்ரைக்கில் மதன். ரெண்டாவது ஓவர் ஃபஸ்ட் பால். ஓ, விட்ட தட்டை பார்த்தாரு ஆஃப் சைடில். இந்த பால் டாட்டுங்க, நல்லா போட்டாருங்க சின்னா. இரண்டாவது பந்து அகேன் இந்த பால் கரெக்டாக கனெக்ட் பண்ணிட்டாருங்க. கண்டிப்பாக பவுண்ட்ரிங்க. குட் ஷாட்டுங்க மதன். மூன்றாவது பந்து அடிச்சிருக்காருங்க. கேப்பில் போயிட்டு இருக்காங்க. ஃபீல்டர் இருக்கார். குட் ஃபீல்டிங்க. ஒரு சிங்கிள்.
இந்த பால் அடிச்சிருக்காரு, தரையோட தரையாக போயிட்டு இருக்கு அங்கே. குட் ஃபீல்டிங்க. ஸோ ஆளை நிற்க வச்சு கரெக்டாக போடுறாருங்க சின்ன. அகைன் ஒரு சிங்கிள்ங்க. இந்த பால் அக்ராஸில் விட்டார், சரியாக கனெக்ட் ஆகல. டாட் பாலுங்க. நல்லா போட்டு இருக்காருங்க சின்ன. கடைசி பந்து ஒரு லெக் பைங்க. ஸோ உள்ளதாக இருக்கணும், ஓடி தான் எடுக்கணும். ஸோ ஒரு சிங்கிள்ங்க லெக் பையில். ஓவர் ரெண்டு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரன் அடிச்சிருக்காங்க ஸ்பார்டன். நல்லா ஒரு பெரிய ஷாட்டு கொடுக்காம போட்டு இருக்காங்க கிருஷ்ணா மோட்டார்ஸ். மூணாவது ஓவர் பார்த்தீங்கன்னா பேட்டிங் பவர் பிளே. அந்த ஓவர் போட சேகர் வந்திருக்காரு. முதல் பந்து முதல் பந்து பெரிய ஷாட்டுங்க. அங்கே கேப்பில் அடிச்சு விட்டு இருக்காரு மதன். பவுண்ட்ரிங்க, ஆளே இல்லை. ஃபஸ்ட்டு பாலே மதன் பவுண்ட்ரியோட ஸ்டார்ட் பண்ணுறாரு. இரண்டாவது பந்து, இந்த பால் இல்லைங்க, லெக் பைங்க, டாட் பாலுங்க. மூன்றாவது பந்து, ஊ ஆஃப் சைடில் அடிக்க பார்த்தாரு. இந்த பாலும் டாட்டுங்க. நல்லா போட்டு இருக்காருங்க சேகர். நான்காவது பந்து ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் முட்டிட்டாருங்க அங்கே. குட் டேகனுங்க அங்கே. ஃபஸ்ட்டு பால் பவுண்ட்ரி கொடுத்தாலும் அடுத்த ரெண்டு பால் டாட் போட்டு அடுத்த பால் விக்கெட் எடுத்திருக்காரு சேகர். நியூ பேட்ஸ்மேன் ஜகா வந்துட்டு இருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா எல்லா சைடும் அடிக்கக்கூடிய ஒரு பிளேயர். ஸோ எல்லா சைடும் அடிக்கலாம், பட் பின்னாடி வந்து ரன் இல்லை. ஸோ கண்டிப்பாக ஸ்ட்ரெயிட் டு ஸ்ட்ரைட்டு தான் அடிப்பார். ஐந்தாவது பந்து, ஆ வாங்கி அடிச்சிருக்காருங்க, குறுக்க கொடுத்துருக்காரு அங்கே பிரசாந்த். பாலுக்கு முன்னாடி போயிட்டார். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா பிடிக்க முடியல, பவுண்ட்ரிங்க. ஸோ ஃபஸ்ட்டு பாலு ஜகா பார்த்தீங்கன்னா பவுண்ட்ரியோட ஸ்டார்ட் பண்ணுறாரு. மூணாவது ஓவருடைய கடைசி பந்துங்க. திரும்பி அடிக்க பார்த்தாரு, லெக்கில் படலைன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா போல்டு விழுந்திருக்கும். ஸோ குட் ஓவருங்க சேகர். மூணு ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. மூணு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா இருபது ரன் அடிச்சிருக்காங்க ஸ்பார்டன். நாலாவது ஓவர் போட அகைன் பார்த்தீங்கன்னா சின்ன வந்திருக்காரு. அவருக்கான ரெண்டாவது ஓவர் ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா மேகா இருக்கார். நாலாவது ஓவர் ஃபஸ்ட் பால், ஃபஸ்ட் பாலே டாஸ் பால் கேட்சுக்கான வாய்ப்பா அங்கே. குட் டேக்கனுங்க. ரெண்டு விக்கெட்டுமே ஸ்ட்ரெயிட் டு ஸ்ட்ரைட்டு போட்டு எடுத்திருக்காங்க. ரெண்டு கேட்சுமே பார்த்தீங்கன்னா சுகன் தான் எடுத்திருக்காரு. ஸோ ஃபஸ்ட்டு பாலு விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு சின்னா.
இவர் வளைக்கிறதுக்குள்ள
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நியூ பேட்ஸ்மேன் பாஸ்கர் வந்திருக்காரு. ஸோ இவரும் பார்த்தீங்கன்னா பெரிய சிக்ஸ் அடிக்கக்கூடிய ஒரு பேட்ஸ்மேன் தான். இரண்டாவது பந்து ஒரு டிஃபென்ஸுங்க. ஃபஸ்ட்டு பால் வந்து சாமிக்கு விட்டார் போல். மூன்றாவது பந்து ஓ பெரிய சுத்துங்க, ஆனால் சரியாக மாட்டல. ஒரு டாட் பாலுங்க. இந்த பால் அகெயின் ஒரு டிஃபென்ஸுங்க, அகெயின் ஒரு டாட் பால். ஐந்தாவது பந்து ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காரு. அந்த அளவு சரியாக கனெக்ட் ஆகல. அங்கே குட் ஃபீல்டிங்க, ஒரு சிங்கிள். நாலாவது ஒரு கடைசி பந்துங்க. ஓ பெரிய ஷாட்டுக்கு தான் போனார். ஸோ இங்கே சக்தி இருக்கார், குட் ஃபீல்டிங், ஒரு சிங்கிள்ங்க, ஓவர். இந்த ஓவர் பார்த்தீங்கன்னா சின்னா வந்து ரெண்டே ரன்னுக்கு போட்டுருக்காருங்க. Good bowling for Chinna. So நாலு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ரன் அடிச்சிருக்காங்க ஸ்பாட்டன். அஞ்சாவது ஓவர் போட சேகர் வந்திருக்காரு. ஸோ சின்னா பார்த்தீங்கன்னா ரெண்டு விக்கெட் எடுத்திருக்காரு. ஸோ நல்லா பவுலிங் போட்டாருங்க அவர். அஞ்சாவது ஃபஸ்ட் பாலுங்க, பெரிய சுத்துங்க, டாட் பாலுங்க. இரண்டாவது பந்து அகேன் அக்ராஸே விட்றாருங்க இவர். ஸ்ட்ரெயிட் டு ஸ்ட்ரைட் முட்டினா போவோம். ஸோ அகேன் டாட் பாலுங்க. மூன்றாவது பந்து அகேன் அக்ராஸ் தான் போயிருக்காரு. அங்கே ராம்தாஸ் இருக்கார். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சிங்கிள் மட்டுங்க. இந்த பால் அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சுக்கான வாய்ப்பா பிரசாந்த் இருக்கார். குட் டேகனுங்க. அங்கே அவர்கிட்டலாம் போனால் கண்டிப்பாக கேட்ச் மிஸ்ஸே ஆகாது. ஸோ பாஸ்கர் விக்கெட்டாகி வெளியேற்று இருக்காருங்க. நியூ பேட்ஸ்மேன் உதயா வந்திருக்காரு. பெரிய ஷாட்டுக்கான முயற்சிங்க, இல்லைங்க, லெக் பை டாட் பாலுங்க. ஸோ சேகர் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பெரிய ஷாட்டுமே கொடுக்காம போட்டுருக்காரு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு விக்கெட் எடுத்திருக்காரு. ஸோ அகேன் ஒரு நல்ல பவுலிங்க, நல்ல இடத்துல போடுறாருங்க. ஓவருங்க. ஸோ போன ஓவர் பார்த்தீங்கன்னா சேகர் போட்டாருங்க, ஒரே ரன்னுக்கு போட்டுருக்காருங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா ரெண்டு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காருங்க அவங்க டீமுக்காக. ஆறாவது ஓவர் போட பார்த்தீங்கன்னா சுகுணேஷே வந்திருக்காரு. ஸோ அவருக்கான ரெண்டாவது ஓவருங்க. ஸோ பவுலிங் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா மோட்டார்ஸ் நல்லா போட்டுருக்காங்க.
ஃபஸ்ட்டு பாலே டாஸ் பால் அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்பா? ஐயோ, கையில் பட்டு விட்டு இருக்காருங்க ராம்தாஸ். நல்லா முயற்சி பண்ணார். ஒரு சிங்கிள் மட்டுங்க. ஸ்ட்ரைக்கில் வராரு உதயா. பவுலர் பார்த்தீங்கன்னா நல்லா போட்டுருக்காரு. ஃபீல்டிங்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணோம். ரெண்டாவது பந்து பெரிய ஷாட்டுக்கான முயற்சிங்க. ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் அங்கே நல்லா டேகனுங்க. ஸோ ஃபஸ்ட்டு பால் விக்கெட்டு போனாலும் இந்த பால் விக்கெட் ஆகும்னு சொல்லி போட்டிருக்காரு Sugan. So bad luck for உதயாங்க, விக்கெட்டாக வெளியேற்றிருக்காரு. அடுத்ததாக களம் இறங்குறார் அந்த அணியின் கேப்டன் ஹருண். ஓ, காலை போட்டாருங்கன்னா ஸ்டிக்லேயே விழுந்திருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பைஸில் லெக் பைஸில் ஒரு சிங்கிள்ங்க. இந்த பால் குறுக்க கொடுத்துருக்காரு, அங்கே வெளியவே போயிடுச்சுங்க. அது குட் ஷாட்டுங்க ஜகா. ஸோ ரொம்ப நேரம் கழித்து ஒரு பெரிய ஷாட்டு பார்க்குறோம் ஜகா பேட்டில் இருந்து. ஐந்தாவது பந்து அகெயின் குறுக்கு தான் கொடுத்தாரு. அங்கே இந்த ஃபீல்டர் நோக்கவே போயிட்டு இருக்கு. கீரை குழம்பு சாப்பிட்டு வந்துருவார் போல், கீரை பறிக்கிறார் இங்கே வந்து. ஸோ இந்த பந்திற்கு பார்த்தீங்கன்னா மூணு ரன்னுங்க. கடைசி பந்துங்க. ஓ, நல்ல லைனுங்க, ஏக்க லைனில் போட்டாருங்க. கிரீஸ் உள்ள டாட் பாலுங்க. ஓவர். ஆறு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு ரன் அடிச்சிருக்காங்க ஸ்பாட்டன். ஏழாவது ஓவர் போட அஜித் வந்திருக்காரு. ஃபஸ்ட் பால் ஃபஸ்ட்டு பாலே ஒரு ஒய்டுங்க. ஃபஸ்ட் பால் ரீ ஓ அதே திசை அதே ஃபீல்டர், ஆனால் அங்கே கேப்பில் போயிருக்கு. பவுண்ட்ரிங்க. ஸோ கேப் பார்த்து கரெக்டாக தட்டுறாருங்க ஜகா. ரெஸ்பான்சிவாக விளாட்டு இருக்காரு ஜகா. ஸோ எல்லாருமே விக்கெட் ஆகிட்டாங்க ஆல்மோஸ்ட். இந்த பால் ஒய்டுங்க. இந்த பால் அடிச்சிருக்காரு அங்கே சின்ன. குட் ஃபீல்டிங், குட் த்ரோங்க. ஒரு சிங்கிள் மட்டுங்க. இங்கே ஒரு ரன் அவுட் சான்ஸுங்க. விக்கெட்டுங்க. ஸோ நல்ல ஐடியாங்க. நியூ பேட்ஸ்மேன் அஜய் வந்திருக்காரு. அஜித் டு அஜய்.
குட் பவுலிங்க, டாட் பாலுங்க. இந்த பால் பெரிய சுத்துங்க, டாட் பாலுங்க. இந்த பால் வைடுங்க. அஞ்சாவது பால் ரீ ஸோ அடிச்சிருக்காரு, தரையோட தரையாக உருண்டிட்டு போயிட்டு இருக்கு. குட் ஃபீல்டிங்க, பேக்கப். ஒரே ஒரு சிங்கிள் மட்டுங்க. ஏழாவது ஒரு கடைசி பந்துங்க. ஓ கரெக்டாக போட்டு இருக்காரு, சரியாக கனெக்ட் ஆகல. ஒரே ஒரு சிங்கிள் மட்டுங்க. ஓவருங்க. ஏழு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு ரன் அடிச்சிருக்காங்க ஸ்பாட்டன். கடைசி ஓவர் போட சிலம்பு வந்திருக்காருங்க. ஸோ ஸ்ட்ரைக்கில் ஜகா. ஃபர்ஸ்ட் பால் ஃபஸ்ட்டு பாலே ஆஃப் சைடில் அடிக்க பார்த்தாரு, பட் நல்ல லைனில் போட்டாருங்க. டாட் பாலுங்க. இரண்டாவது பந்து ரொம்ப விலகி தான் போட்டார். ஒயிட் பாலை வெரைட்டி அடித்தாருங்க. சேகர் இருக்கார். ஸோ இங்கே பேட்ஸ்மேன் பார்த்தீங்கன்னா கிராஸ் ஆகல. ஸோ விக்கெட் பார்த்தீங்கன்னா ஜகா தான். ஸோ நியூ பேட்ஸ்மேனாக டேடி இறங்கியிருக்காரு. இந்த பால் சரியாக கனெக்ட் பண்ணியிருக்காருங்க. அங்கே கண்டிப்பாக ஆறு மாரி தான் தெரியுது. ஆறுங்க. ஸோ கரெக்டாக பட்டுருச்சுங்க அஜய் பேட்டில். மிகப்பெரிய ஆறுங்க. இந்த பாலும் அகேன் அடிச்சிருக்காருங்க. நல்ல கேட்சுங்க. லைனில் வந்து பிடிச்சிருக்காருங்க. எகிரி நல்லா அடித்தாருங்க அஜய். பட் விக்கெட்டாகி வெளியேற்று இருக்காரு. இந்த பால் அடிச்சிருக்காருங்க, நல்லா அடித்தார். தரையோட தரையாக உருண்டிட்டு போயிட்டு இருக்கு. அங்கே பிரசாந்த் மிஸ் பண்ணியிருக்காரு. பவுண்ட்ரிங்க. குட் ஷாட்டுங்க. ஃபர்ஸ்ட் பாலு பவுண்ட்ரி. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோடைய கடைசி பந்து லோட்டஸாக கன்வெர்ட் பண்ணி அடிச்சாருங்க. ரன் அவுட் சான்ஸா? இல்லைங்க. ஒரு சிங்கிளோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் கம்ப்ளீட் ஆகுது. ஐம்பத்தி ஆறு ரன்னுங்க. ஐம்பத்தி ஏழு target for Krishna Motors. Second half start ஆயிடுச்சு. ஸோ ஃபீல்டிங் எல்லாம் வந்துட்டாங்க, பேட்ஸ்மேனும் வந்துட்டு இருக்காங்க. ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா சுகன் இருப்பார். நான் ஸ்ட்ரைக்கில் பார்த்தீங்கன்னா முத்து. ஃபர்ஸ்ட் ஓவர் போட, பவர் பிளே ஓவர் போட அஜய் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பால் ஃபஸ்ட்டு பாலு ஒரு லெக் பைங்க. ஸோ குயிக்கராக ஒரு சிங்கிள்ங்க. ஸ்ட்ரைக்கில் வரார் முத்து. இரண்டாவது பந்து அகெயின் ஸ்டிக் லைன்லேயே வந்தாருங்க அங்கே மேகா. ஸோ கலெக்ட் பண்ணி அடிச்சிருந்தா ரன் அவுட்டாக மாறி இருக்கும். அகெயின் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள்ங்க. மூன்றாவது பந்து பெரிய ஷாட்டுக்கான முயற்சி, சரியாக கனெக்ட் ஆகல. குட் ஃபீல்டிங்க. டாட் பாலுங்க. இந்த பால் அக்ராஸ் விட்டார். ஸோ இங்கே ஓடி தான் எடுக்கணும். அகைன் பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள்ங்க. இந்த ball straight to straight, good டேகனுங்க. அங்கே பாஸ்கர் ஃபர்ஸ்ட் விக்கெட் எடுக்கிறாரு அஜய். நியூ பேட்ஸ்மேன் வினோ வந்திருக்காரு. கடைசி பந்து. ஆ குட் ஷாட்டுங்க. அங்கே குட் ஃபீல்டிங்க. கரெக்டாக நிற்க வச்சு போட்டு இருக்காருங்க அஜய். ஓவருங்க. ஸோ ஒரு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா மூணே ரன் அடிச்சிருக்காங்க கிருஷ்ணா மோட்டார்ஸ். நல்லா போட்டாருங்க அஜய். ரெண்டாவது ஓவர் போட பாஸ்கர் வந்திருக்காரு ஸ்ட்ரைக்கில். ஓ கேட்சுக்கான வாய்ப்புங்க சொல்கிறதுக்குள்ளே. குட் டேகுனுங்க உதயா. ஸ்ட்ரெயிட்லேருந்து போய் எடுத்திருக்காருங்க கேட்சை. சுகுணேஷ்னு சொல்ல வந்தாங்க, அதுக்குள்ளே முடிச்சு விட்டு அனுப்புகிறாங்க. Good bowling Bhaskar. New batsman Prashanth வந்துட்டு இருக்காரு. இவரை பார்த்தீங்கன்னா த்ரீ சிக்ஸ்டின்னு சொல்லலாம். எல்லா சைடும் அடிப்பார், எல்லா திசையிலும் எல்லா ஸ்டைல்லையும் அடிப்பார். மேக்ஸிமம் குனிஞ்சு தான் அவர் அடிப்பார். ஆ அக்ராஸ் விட்டாருங்க ஸ்டைலா அங்கே. ஸோ என்னங்க பவுண்ட்ரிங்க. ஃபஸ்ட்டு பாலே பவுண்ட்ரியோட ஸ்டார்ட் பண்ணுறாரு பிரசாந்த். மூன்றாவது பந்து. ஆ அடிச்சாருங்க அங்கே கேப்பில் போயிட்டு இருக்குங்க. பவுண்ட்ரிங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அவங்க ஒய்ஃப் உக்காந்துட்டு என்கரேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாரி ஒரு கப்புலாம் கிடைக்கிறது மிகப்பெரிய விஷயங்க என்கரேஜ் பண்ணுறதுக்கெலாம். நான்காவது பந்து ஸ்டெப் அவுட் பண்ணி அடித்தாருங்க. அங்கே பனைமரம்லாம் தாண்டி போயிட்டு இருக்குங்க. மிகப்பெரிய ஒரு ஆறுங்க பிரசாந்த் பேட்லேருந்து. ஸோ மூணு பால் வந்து விளையாடினாரு, மூணுமே பெரிய ஷாட்டுங்க.
குட் பேட்டிங்க பிரசாந்த். ஐந்தாவது பந்து அக்ராஸ் கொடுத்தாருங்க அங்கே. குட் ஃபீல்டிங் தங்கம். ஒரு சிங்கிள்ங்க. ஸ்ட்ரைக்கில் வரார் வினோ. இரண்டாவது ஓவருடைய கடைசி பந்து. ஆ கேட்சுக்கான வாய்ப்பா? இல்லைங்க, டாட் பாலுங்க. ஓவருங்க. ரெண்டு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு ரன் அடிச்சிருக்காங்க கிருஷ்ணா மோட்டார்ஸ்.
போடுங்க.
மூணாவது ஓவர் போட உதயா வந்திருக்காரு.
நான் தான் கூப்பிடாத உட்காந்துக்கிறேன்.
ஸோ ஸ்ட்ரைக்கில் பிரசாந்த்.
டே பையன், எனக்கு காலையில் தேவையில்லாத வேலை வாங்கிட்டு வந்து என்ன நெஞ்சு போடுற மாதிரி இருக்குது, பேதி ஆகிற மாதிரி இருக்குது, என்னென்னமோ பண்ணுது எல்லாமே.
மூணாவது ஓவர் பார்த்தீங்கன்னா batting power play first ball. First பாலே குட் ஷாட்டுங்க ஆஃப் சைடில். அங்கே பவுண்ட்ரிங்க.
சித்திரவதையாக போச்சு
ஸோ ஒன் மேன் ஷோவா பிரசாந்த் விளையாட்டு இருக்காரு.
ம்
Good batting bro.
இது ஒன்று ப்ளஸ்ஸு எதுவுமே செட் ஆகல.
இரண்டாவது பந்து அடிச்சிருக்காரு. அகைன் கட் ஷாட்டுங்க அவரு. குட் ஷாட்டுங்க.
சரி, வரேன் வரேன், இப்போ தான் வரேன்.
அங்கே பவுண்ட்ரிங்க. அகைன் பேக் டு பேக் ரெண்டு பவுண்ட்ரி அடிக்கிறாரு பிரசாந்த். ஸ்டைலாக விளாட்றாருங்க. நான் தான் சொன்னல, எல்லா சைடும் வந்து விளாடுவார் பிரசாந்த். மூன்றாவது பந்து. ரன் அவுட் சான்ஸா? இல்லைங்க, குயிக்கர் ஒன்றா ஓட்டாருங்க. ஒரு சிங்கிள்ங்க. நான்காவது பந்து அடிச்சிருக்காருங்க அங்கே. குட் ஃபீல்டிங் மதன். ஒரு டாட் பாலுங்க. ஐந்தாவது பந்து அடிச்சிருக்காருங்க. அங்கே கேப்பில் போயிட்டு இருக்கு. அங்கே தடுத்து நின்றுச்சுங்க. ஸோ பவுண்ட்ரிங்க. இப்போதாங்க போயே சேருது பவுண்ட்ரி. இந்த ஓவரில் பார்த்தீங்கன்னா நாலு பவுண்ட்ரி கொண்டு வராங்க கிருஷ்ணா மோட்டார்ஸ். இதில் ரெண்டு பவுண்ட்ரி பார்த்தீங்கன்னா பிரசாந்த், ஒரு பவுண்ட்ரி பார்த்தீங்கன்னா வினோ. இந்த பால் அக்ராஸ் கொடுத்தாரு, பட் பேக் சைடில் வந்துட்டு இருக்கு. ஓடி தாங்க எடுக்கணும். ஸோ ஒரு சிங்கிளுங்க. ஓவருங்க. மூணு ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. முப்பத்தி ரெண்டு ரன் அடிச்சிருக்காங்க பவர் பிளேயில் கிருஷ்ணா மோட்டார்ஸ். ஸோ பார்த்தீங்கன்னா ரன்னு கம்மி பண்ணிட்டாங்க. முப்பதுக்கு இருபத்தஞ்சி தாங்க அடிக்கணும். ஸோ நாலாவது ஓவர் போட அஜய் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பால் குட் ஷாட்டுங்க. அங்கே கேப்பில் போயிட்டு இருக்கு. பவுண்ட்ரிங்க வினோ பேட்டில் இருந்து. இரண்டாவது பந்து அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான வாய்ப்புங்க. அங்கே குட் டேக்கனுங்க அங்கே. ஸோ கண்ணு கூசிச்சு போல், அதையும் பொருட்படுத்தாமல் பிடிச்சிருக்காரு. ஃபீல்டர் விக்கெட்டாகி வெளியேற்றிருக்காருங்க Vino. Good bowling for Ajay. New batsman Munusamy வந்திருக்காரு. அடிச்சிருக்காருங்க. தரையோட தரையாக உருண்டுட்டே போயிட்டு இருக்கு. நிறைய பவுன்ஸ் ஃபீல்டர் கையில் போய் சிக்கியிருக்கு. ஒரு சிங்கிளுங்க. வந்துட்டாருங்க பிரசாந்த். அடி சரவெட்டியாக இருக்க போகுது.
ஸோ வைடு போட்டுருக்காருங்க. எங்கே என் தலைமையிலே விழுந்திருக்கோம், மிஸ் ஆகிட்டேன். ஸோ வைடுங்க, வைடு ப்ளஸ் பைஸில் ஒரு சிங்கிள், ரெண்டு ரன்னுங்க இந்த பாலுக்கு. ஓ அடிச்சிருக்காருங்க அங்கே குட் ஃபீல்டிங்க அருண். ஒரே ஒரு சிங்கிள் மட்டுங்க. ஸ்ட்ரைக்கில் வராரு முனுசாமி. இந்த பால் கிளாசிக்காக அடித்தாருங்க, சூப்பராக இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கு. முனுசாமி பேட்லேருந்து மிகப்பெரிய ஒரு ஆறுங்க, நல்லா இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கு. ஒரே ஒரு ஃப்ளிக்கு தான் பண்ணார், போய் வெளியே விழுதுங்க அந்த பாலு. ஹேண்ட் பவர் நிறைய வச்சுட்டு இருப்பார் போல். இந்த பால் பெரிய ஷாட்டுக்கான முயற்சி தான். தரையோட தரையாக உருண்டுட்டு பொம்பரை மாட்டை சுற்றிட்டு போயிட்டு இருக்கு. ஃபீல் பண்ணிட்டாரு. ஓவருங்க, ஒரு சிங்கிள் ஓவர். நாற்பத்தி ஏழு ரன் அடிச்சிருக்காங்க கிருஷ்ணா மோட்டார்ஸ். ஸோ லட்சு வந்திருக்காரு ஓவர் போட. ஃபஸ்ட்டு பாலே வாங்கி சொருகியிருக்காருங்க. கமிட்டிலாம் தாண்டி அந்த மரத்தில் போய் குத்தி திருப்பணும் கிரவுண்டுக்கே வந்துட்டு இருக்கு. முனுசாமி பேட்டில் இருந்து இரண்டாவது சிக்ஸருங்க. கிளாஸிக்காக அடிக்கிறாருங்க. இரண்டாவது பந்து அகேன் அடிச்சிருக்காருங்க. அகேன் சிக்ஸா? சிக்ஸுங்க. இப்போ தாங்க லேண்டே ஆகுது. பேக் டு பேக் ரெண்டு சிக்ஸு. ஸோ இதிலே பார்த்தீங்கன்னா மேட்சை வின் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. So match win by Krishna Motors.